கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுத்தரை ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றி. ஸ்ரீராம சாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார் என்ன சார் சொல்ல போறீங்க இன்னைக்கு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி சின்னதாக அப்டேட்டு. அந்த பெரியபாளையம் பவானி அம்மனுக்கு வந்து யார் யார் பணம் கொடுத்தாங்கன்னா, துறையூர்லேருந்து ஹேமா வந்து எவ்வளோ அனுப்பிச்சாங்க?
500.
501 ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. அப்புறம் திருச்செந்தூர்லேருந்து சூப்பர் ஐயர் 500 ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. இதுதான் வந்து அந்த பெரியபாளையம் பவானி அம்மனுக்கு படிக்காத லிஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு இது வரைக்கும் கொடுத்தவங்க சொல்கிறேன். செல்வி சதீஷ் சின்ன சேலத்துலேருந்து 200 ரூபா, சரவணன் மதுரையிலேருந்து 111 ரூபா, வர்ஷா துபாயிலேருந்து ஒரு 1000 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. புவனேஸ்வரி தமிழ்ச்செல்வன் அவங்க வந்து ஒரு 600 ரூபா கொடுத்துருக்காங்க. விஜய் சுமதி 500 ரூபா கொடுத்துருக்காங்க. ராஜேஷ் பிந்து 500 ரூபா கொடுத்துருக்காங்க. செந்தில் கோடமேகம் அவங்க வந்து சுமதி 500 ரூபா கொடுத்துருக்காங்க. சீனி பார்க்கவி 500 ரூபா கொடுத்துருக்காங்க. சதீஷ் 500 ரூபா. இவங்க ஒரு 6000 ரூபா கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து வருஷா வந்து ஒரு 1000 ரூபா கொடுத்துருக்காங்க அப்படின்னா மாதம் மாதம் எடுத்து வச்சுருவோம் திருச்செந்தூருக்கு. இவங்க ஒரு வருஷத்துக்கே பணம் போட்டாங்க எங்கள்கிட்ட, மாதம் மாதம் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் முத்தையா மலேசியாலேருந்து ஒரு 6001 ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காரு, அதாவது திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு. அப்புறம் ரஜினி அப்படின்னு சொல்லக்கூடிய குடியாத்தத்துலேருந்து ஒரு 500 ரூபா அனுப்பிச்சிருக்காரு. நேற்று ஒருத்தவங்க அனுப்பிச்சாங்களே நைட்டு, தமிழ் மொழி சுந்தரவடி வந்து அவங்க நேற்று ஒரு 1000 ரூபா திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
தமிழ் மொழி. தமிழ் மொழி.
மலைமேல் பார்வதிக்கு அவங்க ஒரு 1000 ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க சுந்தர வடிவு சேலத்துலேருந்து. அது இல்லாமல் நைட்டு ஒருத்தவங்க அனுப்பிச்சிருந்தாங்களே, போட்டிருந்தேனே. சார் இன்னைக்கு ஸ்ரீராம சாஸ்திரம் என்ன சார் சொல்ல போறீங்க? நைட்டு வந்து 2 பேர் அனுப்பிச்சிருக்கேனே நைட்டு.
அம்பிகா மோகன்.
அம்பிகா மோகனுங்கிறவங்க திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு 500 ரூபா கொடுத்துருக்காங்க.
500.
அதே மாதிரி மலைமேல் பார்வதி அன்னதானத்துக்கு 500 ரூபா கொடுத்துருக்காங்க.
மலைமேல்.
இதுதான் இன்னைய வரைக்கும் அப்டேட்டு கரெக்டாக வச்சாச்சு. இனிமேல் வர்றதை இன்னைய சொல்லுவேன். நிச்சயமாக திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். மலைமேல் பார்வதி அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு சார் இன்னைக்கு ஸ்ரீராம என்ன சொல்ல போனால், அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு அப்டேட்டு. மேற்கு தொடர்ச்சி மலையில் நிச்சயமாக இடம் வேணும் அப்படின்னா நீங்கள் 100% 73 39 124 222 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக இடம் வாங்கி தரேன். ஒரு 3 இடமும் என்னமோ தான் இருக்குன்னு அண்ணன்ட்ட சொன்னாங்க நேற்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காசி யாத்திரை போகிறோம், செப்டம்பர் மாதம் போகிறோம். அதுக்கு வர்றவங்க நிச்சயமாக பேர் கொடுங்க. வைஷ்ணவி டெம்பிள் போகிறோம், அதுக்கு வர்றவங்களுக்கு நிச்சயமாக பேர் கொடுங்க. 73 39 124 224. சார் ஸ்ரீராமா சார் சொல்லுங்கள் சார். இதுவே 3 நிமிஷம் ஓடி போச்சு சார். ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? உண்மையிலே இதெல்லாம் நான் சொல்லலைன்னா கலெக்ஷன் வர மாட்டேங்குது, அதனால தான் சொல்கிறேன். சரி பார்ப்போம். இன்னைக்கு ஸ்ரீராம் வாசாசில் அற்புதமான பதிவு. ஏன்னா போய் பார்த்த இடத்துல நடந்த விஷயத்த நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஒருத்தவங்க பணம் கொடுக்குறாங்கன்னா அவங்கள ஒரு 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 ஆக்கப்பூர்வமாக ஒரு பொது வலைதளத்தில் சொல்லும்பொழுது அவங்க ஒரு மனதுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். இதுதான் உண்மையான விஷயம். தயவுசெய்து அதை ஸ்கிப் பண்ணிட்டு வேணால் பார்த்துங்க. பணம் கொடுக்காதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்துங்க. இப்போ ஸ்ரீராம் வாசாசனத்தில் என்னங்க சொல்ல போறீங்க? நேற்று போய் பார்த்த இடத்துல நடந்த விஷயத்த சொல்ல போகிறேன்.
ஒருத்தர் வீடு வந்து தெற்கு பார்த்த மனையில் அவர் என்ன பண்றாருன்னா, அவர் வீடை வந்து என்ன பண்றாருன்னா வடக்க ஒட்டி கட்டிடுறாரு. கிழக்குல என்ன பண்றாருன்னா காம்பவுண்டு போடுற அளவுக்கு கேப் வச்சு அதில் அப்படியே படியை போட்டு தூக்கி போடுறாரு. தெற்கிலிருந்து நேராக வடக்கு நோக்கி படி போடுறாரு. அவர் தெற்கு பார்த்த மனை. அவருடைய முன்பகுதியில் இடத்த நிறைய காலியாக விட்டுட்டு பாதி இடத்த விட்டுட்டு கீழே வந்து என்ன பண்றாருன்னா ஒரு வீடு கட்டுறாரு. அவர் என்ன பண்றாருன்னா வடக்க சுத்தமாக ஒட்டி கட்டி ஜன்னலே இல்லை. அந்த வீட்டில் கிழக்குலையும் ஜன்னலே இல்லை. அப்போ வடக்குலையும் ஜன்னல் இல்லை, கிழக்குலையும் ஜன்னல் இல்லை. அப்போ தெற்குல என்ன பண்றாரு, தெற்குல நிறைய இடத்த விட்டுட்டு வடக்குல வந்து ஒட்டி பொது சுவரா கட்டி போடுறாரு. சார் இது வந்து சரிங்களா சார்? இதுதான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு. அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இன்னொரு விஷயம் என்ன பண்றாருன்னா, இப்ப இது மாதிரி வடக்க ஒட்டி கட்டியாச்சு அப்படின்னா இவருக்கு வரக்கூடிய கார்பரேஷன் வாட்டர் தண்ணியை எங்க போடுவார்? சரி, அப்ப போர் எங்க போட்டுப்பார்? அப்புறம் செப்டிக் டேங்க் எங்க போட்டிருப்பார்? இதுதான் பார்க்கணும். அப்ப செப்டிக் டேங்க் என்ன பண்றாருன்னா, ஆக்சுவலா அவர் என்ன பண்றாருன்னா அழகா தென்கிழக்குல செப்டிக் டேங்கை போட்டுறாரு. அப்புறம் தென்மேற்குல என்ன பண்ணிருக்காரு, கார்பரேஷன் வாட்டர் தண்ணியை கொண்டு வந்து கீழே போட்டிருக்காரு. அப்ப இதுனா வீட்டு கீழே. அப்ப தெற்கு பார்த்த மனையில ஃபுல்லா கீழே பாதி அளவுக்கு கார் பார்க்கிங் ஓப்பனு. தெற்கு பார்த்த மனையில ஃபுல்லா கார் பார்க்கிங் ஓப்பனு. அந்த கார் பார்க்கிங் ஓப்பனுக்கு அப்புறம் பாதி வீடு மேல முழுசா வீடு கட்டிட்டார். அந்த வீட்டுக்கு படிக்கட்டு எப்படி போட்டிருக்காருன்னா, அதாவது கிழக்குல ஒட்டியே ஒரு இன்ச்சு கூட கேப் இல்லாம ஒரு காத்து வராது மழை வராது. அப்படியே கிழக்குல என்ன பண்றாருன்னா தெற்குல இருந்து ஏறி நேரா வடக்குக்கு போறாரு. வடக்குல போய் அந்த இடத்துல வடகிழக்கு உச்ச வாசல்ல வீட்டுக்கு போறாரு. அதுக்கப்புறம் அந்த படியை திருப்பி, அதாவது எல் படிக்கட்டு நம்ம சொல்லுவோம் பாருங்க, எல் படிக்கட்டு, 7 படிக்கட்டு, அந்த மாதிரி போய் மேல மாடியில போய் வடமேற்கு மூலையில போய் ஏறுறாரு. மாடியில வடமேற்கு வடக்கு வாயுவத்தில் ஏறுறாரு. அதுக்கப்புறம் அழகா என்ன பண்றாரு, மாடியிலனா ஒரு தண்ணி தொட்டி டேங்க் வச்சிருக்காரு. இது சரிங்களா சார்? இதுதான் உண்மை. நேற்று போய் பார்த்த இடத்துல இந்த வீட்டில் என்ன சார் நடந்திருக்கும்? அந்த வீட்டுக்கு போனாலும் ஒன்று, போகாமையும் ஒன்று. இதுதான் உண்மை. நேற்று கூப்பிடுறாங்க, நம்ம போகிறோம், பார்க்குறோம். அப்போ நான் சொன்னேன், சார் இந்த வீட்டில் யாராவது கீழே வந்து வாடகைக்கு விட்டுருக்காரு, மேலே வந்து அவங்க குடியிருக்காங்க. இப்போ நான் கேட்டேன், சார் கீழே யார் சார் இருக்கா அப்படின்னு. சார் புருஷன் பொண்டாட்டி 2 பேர் இருந்தாங்க, ஒரு கணவன் மனைவி குழந்தையோட இருந்தாங்க. அந்த குழந்தை நான் கேட்டேன், துர்மரணம் ஏதாவது நடந்துச்சா சார் அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார் அப்படின்னாங்க. சார் அந்த வீட்டில் மனைவி முதல்ல இருக்காங்களா சார் அப்படிங்கன்னா, அவங்க வந்து ஆக்சுவலாகவே அவங்க அந்த ஆண் மட்டும்தான் குடியிருக்காரு, அந்த வீட்டில் அந்த மனைவி வந்து கோச்சிக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பிறந்ததுக்காக கோச்சிட்டு போனதுக்கப்புறம் அவர் என்கிட்ட 20 வருஷமாக வாழ்கிறாரு. அவர் தான் குடியிருக்காரு. அவர் குழந்தை தான் இருந்துச்சு. 2 பையன் அவரு தான் இருந்தாங்க. 3 பையன், 3 ஆணு ஒரு பெண்ணு இருந்தாங்க. அந்த பெண்ணு ஓடி போயிடுச்சு சார் அப்படின்னாங்க. யார்? அந்த அவங்களுடைய மனைவி போயிடுச்சு சார். சரிங்க சார் அப்படின்னேன். சார் உங்கள் வீட்டில் என்ன சார் இருக்குது? உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி இருக்காங்களா சார் நான் கேட்டேன். சார் எங்கள் வீட்டுக்காரம்மாலும் எங்கள் வீட்டிலே இருக்கல சார், அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறவங்க, எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சண்டை, அவங்க கோச்சிக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க சார்ன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன குழந்தைங்க சார்னு கேட்டேன். ஆண் குழந்தை சார் அப்படின்னாரு. இதுதான் உண்மை. அப்போ தென்மேற்கில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கோம், கீழ்நிலை தண்ணீர் தொட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய தென்மேற்கில் அமைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக கணவன் மனைவி உறவு இல்லாமல் மனைவிகள் எல்லாம் போயிடுறாங்க. இதுதான் இந்த இடத்துல பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், வடக்கு சுத்தமாக மூடிருச்சு. அந்த வீட்டில் என்ன பண்ணும் அப்படின்னு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா, பெண்ணை வந்து 100% ஆணை பாதிக்கும். வடக்கு மூடப்பட்ட வீடு யாரை பாதிக்கும்னா ஆணை தான் முதல்ல பாதிக்கும். வடக்கும் கிழக்கும் ஆணை பாதிக்கும். ஒரு ஆணை பாதிக்குமானா கிடையாது, 2 ஆணை பாதிக்கும். அப்ப தற்கொலை முயற்சியை தூண்டுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா தூண்டும். எதுனா அந்த படிக்கட்டு. எப்படின்னா தெற்குல இருந்து நேராக வடக்குல ஓரமா போய் ஏறுறாங்க. ஏறிட்டு திருப்பியும் வடக்குல போய் ஏறினதுக்கு அப்புறம் திருப்பி வடக்குல இருந்து மேற்குல போய் ஏறி வடமேற்கு வாய்வகம் வழியா போறாங்க. இப்போ எல் டைப்பு படிக்கட்டு நான் சொல்லியிருக்கேன் பாருங்க, வடகிழக்கு படிக்கட்டு இது. அது இல்லாம இது வித்தியாசமான படிக்கட்டு. அப்ப இது வந்து என்ன பண்ணும், தற்கொலை உணர்வை தூண்டுமானா தற்கொலை உணர்வை தூண்டி அந்த வீட்டுல ஆண் குழந்தை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, தூக்கு போட்டு இறந்துட்டார். இதுதான் உண்மை. அப்ப அந்த எல் மாதிரி படிக்கட்டு என்ன பண்ணுது, வடக்கு மூடப்பட்ட வீட்டுல இந்த பாதிப்பு 100% இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு நான் யார் மனதையும் புண்படுத்துறதா பேசணும்னு நினைக்கிறேன். நேற்று நடந்த இடத்த பார்த்த இடங்கள்ல பார்த்த விஷயத்த சொல்றேன். அப்ப அந்த கீழ் வீட்டுல அந்த குழந்தை வந்து என்ன பண்ணிருக்க, ஆக்சுவலாவே படி படின்னு சொன்னப்ப அவங்க அம்மா இல்லாதப்ப படி படின்னு சொன்னப்ப அந்த குழந்தை படிக்க முடியாம இறந்து போயிடுறாங்க. இதே விஷயம் மேல் வீட்லையும் அவருக்கு 2 பையன்ல ஒரு பையன் இதே சேம் டிட்டோ வேலையை பண்ணிட்டான். இதுதான் உண்மை. அப்ப என்ன பண்ணுது பாருங்க, அந்த கிழக்குல ஒரு சூரிய வெளிச்சமோ அல்லது காத்தோ கொஞ்சம் முடி வராம காம்பவுண்டுக்கு மேலேயே அப்படியே படியை போட்டு ஒரு 2 இன்ச்சு கேப்ல கூட இல்லாத வீடு, வெளிச்சம் இல்லாத வீடா இருக்கல, ஈரத்தன்மைக்கே வழி இல்லை கிழக்கு சைட்லங்கள. இதுதான் உண்மை. சார் அவங்க வீட்டுல ஏன் சார் பெண் இருக்க முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன பண்றாரு பார், தென்கிழக்குலையும் செப்டிக் டேங்க்கு, தென்மேற்குல தண்ணி தொட்டி. எதுக்கு வாழ்க்கை? இது வாழ்க்கையா? நான் சொல்றது கல்யாணம் பண்ணி பிள்ளைய பத்து போட்டு ஒருத்தவங்க கீழ் வீட்டுக்காரமா அழகா போயிட்டாங்க, மேல் வீட்டுக்காரமா கோச்சிக்கிட்டு அவங்களும் போயிட்டாங்க. இது வந்து வாழ்க்கை பாருங்க. இப்ப கீழ் வீடும் மேல் வீடும் எதா இருந்தாலும் ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும்.
அப்போ அதுக்கு தகுந்த ஆளை உட்காருது. அந்த துர்மரணம் நடத்துப்பா, கீழ் வீட்டுக்காரங்களுக்கும் துர்மரணம் நடத்துது, மேல் வீட்டுக்காரங்க. அப்போ படி போடும் பொழுது தயவு செய்து எல் மாதிரி படி போட்டால் தற்கொலை உணர்வை தூண்டும். அப்போ வடக்கு சுத்தமாக ஜன்னலே இல்லை அப்படின்னா நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. தெற்கு பார்த்த மனையில் கவனித்து கட்டணும். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. அப்போ வாழ்க்கையில் ஆணை வந்து நிச்சயமாக காலி பண்ணிடும், பயங்கரமாக காலி பண்ணக்கூடிய விஷயம். அப்போ இதுதான் உண்மை நான் சொல்லக்கூடிய விஷயத்தில். அப்போ தற்கொலை வாழ்கிற வாழ்க்கை ஆண்டு அனுபவித்து இயற்கை மரணமாக இருக்கணும். ஒருத்தர் சொல்லிட்டாரு, படிப்புக்காக சொல்லிட்டாரு, வேலைக்காக சொல்லிட்டாரு, எனக்கு கல்யாணம் நடக்கலை, எனக்கு இது நடக்கலை, கடனோட இருக்கேன், நான் வந்து துர்மரணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இது வாழ்க்கையா? வாழ்க்கையில போராடி ஜெயிக்கணும். ஜெயிக்கிறவன் தான் வாழ்க்கையினுடைய ரகசியமே இருக்கு. அப்ப நம்ம பார்க்குற பதிவுல வாழ்க்கையில நான் சொல்லக்கூடிய விஷயத்துல இதுதான் உண்மை. அப்ப நிச்சயமா ஒரு தெற்கு பார்த்த மனையில யாரா இருந்தாலும் தென்கிழக்குல நிச்சயமா செப்டிக் டேங்கோ இல்லை போரோ அல்லது தண்ணி தொட்டியோ கீழே அமைக்காதீங்க. அதே மாதிரி தெற்கு பார்த்த தென்கிழக்குல அதே அமைக்காதீங்க. தென்மேற்குல கீழ்நிலை தண்ணீர் தொட்டி அமைக்கிறது, இல்லை போர் போடுறது, இல்லது பள்ளம் தோன்ற விஷயம், சோக் பிட் அமைக்கிறது வீட்டுக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் இல்லாமல் அமைக்கிறது சிறப்பான விஷயம். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். அப்போ இது யாரு ஒரு ஒரு இதெல்லாமே நமக்கு என்னன்னா நம்ம முன்னோர்கள் செஞ்ச விஷயத்த அப்படியே வழி வழியாக காப்பி பண்ணும். இதை நீங்கள் வந்து சரி பண்ணி கட் பண்ணும் அப்படின்னா நீங்கள் திருவனந்தபுரத்தில் இருக்கிற திருவல்லா அப்படிங்கிற இடத்துக்கு, அதாவது வியாதி பாத நாளில் தான் நிச்சயமாக போய் அங்கே தர்ப்பணம் கொடுக்கணும். வியாதி பாத நாள் மாதத்தில் ஒரு நாள் வரும். அந்த வியாதி பாத நாளில் போய் அங்கே திருவல்லால போய் தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா இந்த விஷயம் இதோட கட்டாக்கிட்டு இது பண்ணி. ஏன்னா திருவல்லால பரசுராமனே தன்னுடைய அப்பா வந்து தாயை வெட்டிட்டு வாங்கல, தாயை வெட்டுறாரு, வெட்டிட்டு அங்கே உட்காந்து தர்ப்பணம் கொடுக்குறாரு. ஒரு பெத்த புள்ள தன்னுடைய தாய் தலையை வெட்டிட்டு அந்த இடத்துல உட்காந்து தர்ப்பணம் கொடுக்குற, அது வியாதி பாத நாளில் உட்காந்து கொடுக்கும்பொழுது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்கள் அமாவாசைக்கு போய் கொடுக்குறேன், இந்த உங்கள் திதி எண்ணெய் கொடுக்குறங்கிறதெல்லாம் இல்லாமல் அந்த வியாதி பாத நாளில் போய் கரெக்டாக கொடுங்க. அது வந்து நம்ம நீங்கள் பிறந்த மாதத்துலேருந்து 3வது மாதம் 6வது மாதத்தில் கொடுக்கக்கூடாதுன்னு ஏதோ ஒரு கணக்கு இருக்குது, நான் நிச்சயமாக சொல்கிறேன். அப்போ 73 39 124 224 நம்பருக்கு கால் பண்ணி நான் விவரம் சொல்லித்தரேன். திருவள்ளாவுக்கு ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போனால் ஒன்று எடுத்துகிட்டு போனால் நீங்கள் பாட்டு போங்க, அங்கே 500 ரூபா பணம் கட்டுங்க, ஒரு 700 ரூபா தான் செலவாகும். உட்காந்து பண்ணிட்டு வாங்க, வியாதி பாத நாளில் பண்ணுங்க. இது ஒரு இந்த விஷயத்த நம்ம அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகாமல் கட் பண்ணி விடும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ உங்கள் வீட்டில் வந்து நிச்சயமாக வடக்கில் இடம் விடுங்க, இடம் விடாமல் கட்டாதீங்க, கிழக்கில் இடம் விட்டு கட்டுங்க. நான் படித்து படித்து சொல்கிறேன், ஒரு வீட்டில் கார் பார்க்கிங்காக கட் பண்ணுறேன் கட் பண்ணுறேன்னு சொல்லி தெற்கு சைடு பார்த்த மனையில் அழகாக கார் பார்க்கிங் கீழே நிப்பாட்டிட்டு காருக்கு உயிரில்லாத காரை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டுன்னு ஆசைப்பட்டு அந்த குடும்பத்தில் ஆண்கள் இல்லைங்கிற விஷயம் தான் தெரிஞ்சுக்குங்க. இது என்ன இந்த மாதிரி அமைக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் நான் இந்த முன் உதாரணமாக சொல்கிறேன். நான் யார் மனதையும் புண்படுத்தணும், நம்ம பெரிய அப்பாட்டக்கர்லாம் நான் கிடையாது. நடந்த விஷயம் உண்மை.
இது யாருக்கும் நடக்காம இருக்குன்னா நீங்க கட்டுறவங்க இனிமேல் கவனமா பார்த்து செய்யுங்க, அதுதான் உண்மை. அப்ப வடக்க ஒட்டி நிச்சயமா வீடு அமைக்கக்கூடாது. அப்ப மேற்குல காலியா தெற்குல காலியா நிறைய இடத்த விட்டு கட்டக்கூடாது கீழே. அப்ப எப்படி கட்டணும் அப்படிங்கிறதா ஒரு விஷயம் இருக்கு. அப்ப நம்ம தண்ணி தொட்டியை வந்து நிச்சயமா தண்ணி தொட்டியோ செப்டிக் டேங்கோ வடமேற்கு தென்மேற்கு மூலையில தயவு செய்து போடாதீங்க. வடமேற்குல போடக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா கழிவு தொட்டி தான், சோக் பிட்டு போடுறது தான், அதாவது செப்டிக் டேங்க் போடுறது தான். வடகிழக்கு மூலையில நிச்சயமா தண்ணி தொட்டி அமைங்க, போர் போடுங்க, பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை கொடுக்கும். கிழக்கும் வடக்கும் ஓப்பன் வேணும். தெற்கும் மேற்கும் குறைவான இடம், வடக்கும் கிழக்கும் காலி அதிக இடம். படிக்கட்டு உங்க மனிதன வாழ்க்கையை உயரக்கூடிய விஷயம். அப்ப படிக்கட்டு தற்கொலை முயற்சியை தூண்டக்கூடிய விஷயம் மாதிரி படிக்கட்டு அமைக்காம அழகா படிக்கட்டு போடுங்க, வீட்டுக்குள்ள படிக்கட்டு போடுங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம். நம்ம மட்டும்தான் வாழணும். நம்ம அந்த வீட்டுல ஒரு பழம் வாங்கிட்டு வந்து அந்த பழத்தை முழுமையா நம்ம குடும்பம் மட்டும்தான் அனுபவிக்குங்கிற எண்ணத்துல வாழுங்க. வாடகை கட்டி உண்ணுங்கிற எண்ணத்துல வாழ்ந்தீங்கன்னா நீங்க வாழ்க்கையில தொலைஞ்சு போயிருவீங்க நிச்சயமா. அந்த விஷயமே தவறு. அப்ப வாடகை பணத்தை நம்பி நம்ம வாழ்ற மாதிரி வாழ்க்கை வந்துடும் நிச்சயமா. அந்த மாதிரி விஷயங்கள் வேணாம். நம்ம பணக்கார மனநிலை வாழ்க்கை வேணும்னா நம்ம மட்டும் தனியா இருக்கிற மாதிரி அமைப்புல வாழுங்க. வாழ்க்கையில வாழ்வாங்க வாழுங்க. நான்கு பக்கம் நிச்சயமா காம்பவுண்ட் எடுங்க, வெற்றி பெறுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்க அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.